Hi, welcome to my channel. இந்த வீடியோவில் முருகருக்கு மாலையிடும் முறை, எத்தனை நாட்கள் மாலை போடலாம், எந்த நாளில் மாலை போடலாம், மாலை போட்டதற்கு பின் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய ஹஸ்பண்ட் அறுபடை வீடுகளுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை போட்டிருக்காரு. பொதுவாக நம்ம பழனிக்கோ திருச்செந்தூருக்கோ அல்லது அறுபடை வீடுகளுக்கோ மாலை போடுறது வழக்கம். எத்தனை நாட்கள் மாலை போடலாம்னா நீங்கள் இருபத்தி ஒரு நாட்களும் மாலை போடலாம், நாற்பத்தி எட்டு நாட்களும் மாலை போடலாம். யார் யார் மாலை போடலாம்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருமே மாலை போடலாம். பொதுவாக பெண்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை கண்டினியூ பண்ணுறது கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். அதனால் பெண்கள் இந்த இருபத்தி ஒரு நாள் விரத முறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரத முறையை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பானது. அடுத்ததாக எந்த நாளில் மாலை போடலாம்னு பார்க்கலாம். நீங்கள் முருகருக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை போடலாம், இல்லைன்னா வியாழன் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளையும் நீங்கள் மாலை போடலாம். நட்சத்திரப்படி மாலை போடுறீங்கன்னா முருகருக்கு உகந்த நட்சத்திரமான பூசம், விசாகம், கார்த்திகை இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் மாலை போடலாம். இல்லை நீங்கள் திதிப்படி மாலை போடுறீங்கன்னா சஷ்டி திதியோ அல்லது கிருத்திகையிலையோ நீங்கள் முருகருக்கு மாலை போடலாம். அடுத்து எப்படி மாலை போடலாம்னு பார்க்கலாம். நீங்கள் மாலை போடுறதுக்கு பிஃபோர் டேவே உங்கள் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள் பூஜை அறையும் க்ளீன் பண்ணி சாமி ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு நீங்கள் எந்த டேயில் மாலை போடுறீங்களோ அந்த டேயில் காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலில் போய் நீங்கள் மாலை போட்டுக்கலாம். நீங்களாகவே மாலை போடக்கூடாது, குரு சுவாமிகள் வச்சு தான் நீங்கள் மாலை போடணும். அடுத்ததாக மாலை போட்டதுக்கப்புறம் என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாம். நீங்கள் கட்டாயம் காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு காலையும் மாலையும் குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை செய்து நீங்கள் வழிபடலாம். இந்த பூஜையில் நீங்கள் முருகருக்கு நெய்வேத்தியம் படைப்பது ரொம்ப சிறப்பானது. முருகருக்கு நெய்வேத்தியமாக முருக மிகவும் பிடித்த உணவான பாலும் தேனும் படைக்கலாம். இல்லைன்னா தேனும் தினைமாவும் கூட நீங்கள் படைக்கலாம். நீங்கள் முருகருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. உங்ககிட்ட வேல் இருக்குன்னா நீங்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். இல்லை உங்ககிட்ட வேலுடன் கூடிய முருகர் சிலை இருந்தால் அந்த சிலைக்கும் நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபடலாம். ஆனால் நீங்கள் வேல் இல்லாத முருகர் சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபடக்கூடாது. உங்களுடைய பிரார்த்தனையை மனமுருகி வேண்டி முருகருக்கான பாடல்களையும் நீங்கள் படிக்கலாம். இப்போ நீங்கள் குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கீங்கன்னா நீங்கள் திருப்புகழ் படிக்கலாம். இல்லை உங்களுக்கு கல்யாணத்துக்காக நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூர் திருப்புகழ் படிக்கலாம். உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் வேணும்னு நீங்கள் விரதம் இருக்கீங்கன்னா நீங்கள் வேல்மாறல் படிக்கலாம். அல்லது கந்த சஷ்டி கவசமோ கந்த குரு கவசமோ இந்த மாதிரி முருகருக்கு உகந்த பாடல்களை நீங்கள் படிக்கலாம். உங்களுக்கு இதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை கூறி உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். சிலர் இந்த பூஜையில் முருகருக்காக ஒரு வேளையாவது சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. நீங்கள் ஒரு வேளையும் இருக்கலாம் அல்லது இரண்டு வேளையும் இருக்கலாம். இப்போ நீங்கள் இரண்டு வேளை சாப்பிடாம இருக்கீங்கன்னா, காலையும் மதியம் சாப்பிடாம இருக்கீங்கன்னா நீங்கள் நைட்டு உங்கள் பூஜையை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வாழை இலையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
பிளேட் சாப்ப பிளேட்டில் சாப்பிட்றத விட வாழை இலையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த பூஜையில் முருகருக்கு நெய் தீபம் படைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப சிறப்புடையதாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் தீபமும் படைக்கலாம், ஆனால் நெய் தீபம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அடுத்து முருகருக்கு என்னென்ன பூக்கள் படைக்கலாம்னு பார்க்கலாம். நீங்கள் செவ்வரளி பூக்களை படைக்கலாம், அல்லது மஞ்சள் நிறமுடைய பூக்களையோ அல்லி பூக்களையோ நீங்கள் முருகருக்கு படைத்து வழிபடலாம். அடுத்து மாலை போட்டதற்கு பின் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுமே கட்டாயமாக அசைவம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது. மது, புகைப்பிடித்தல் இந்த மாதிரி பழக்கங்களை வந்து கடைப்பிடிக்கக்கூடாது. தீய சொற்களை வந்து பேசாமல் இருக்கணும். கணவன் மனைவி வந்து தாம்பத்திய உறவில் இருக்கக்கூடாது. பிறருடைய எச்சில் பட்ட உணவை வந்து நீங்கள் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் பீரியடில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து உங்களுக்காக ஃபுட் குக் பண்ணக்கூடாது. நீங்கள் பாயிலையோ பெட்லேயோ வந்து படுத்து தூங்கக்கூடாது. உங்களுக்காக சிம்பிளாக ஒரு பெட்ஷீட் வச்சு அந்த பெட்ஷீட்டில் தான் வந்து நீங்கள் படுத்து தூங்கணும். நீங்கள் ஹேர் கட் பண்ணக்கூடாது. நீங்கள் செப்பல் போடுறதையும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சரியான முறைகளை பின்பற்றி விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயம் முருகர் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். நீங்கள் உங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் திருச்செந்தூருக்காக மாலை போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூர் போய் வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வீட்லேயும் பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கோயிலில் மாலை போட்டிங்களோ அந்த கோயிலில் தான் நீங்கள் உங்கள் மாலையை கழட்டணும். நீங்களாவே மாலையை கழட்டக்கூடாது, குரு சுவாமிகள் வச்சு தான் நீங்கள் மாலையை கழட்டணும். அதே மாதிரி தான் நீங்கள் பழனிக்காக மாலை போட்டிருந்தாலும் சரி, அல்லது அறுபடை வீடுகளுக்காக மாலை போட்டிருந்தாலுமே அந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கோயிலில் மாலை போட்டிங்களோ அந்த கோயிலில் குரு சுவாமிகள் வச்சு நீங்கள் உங்களுடைய மாலையை நீங்கள் கழட்டிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.